Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
விருதுநகர் மாவட்டம் என்றாலே அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பூமிக்கு பெருமை சேர்த்திடா.
அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவர்களது சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட S.கோவில்பட்டி சிஎம் செகுட்டையனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அருப்பு கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சண்டியர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிஎம் செகுட்டையனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்திக் அவர்களது காலை.
அருப்பு கோட்டை சண்டியர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வானத்து வானவில்லை வடமாக பிரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிரைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? தம்பி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
உங்களுக்கு எல்லாமே தெரியுமே.
கடைசி 5 தான் முட்டணும். கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சாமியே அஞ்சுமென கலமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென ஆட்டமே வஞ்சமென உயிரே மிஞ்சுமென காலையோடு கொஞ்சுவோமென கலராடு உடையேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொதியேற்றி கையால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை வைக்க வாளெடுத்து கால் வைக்க கொம்பை தொட்டு உடல் வைக்க திமிலை தொட்டு முகம் வைக்க இதோ வீரர்களும் ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த நெஞ்சங்களுக்கும் மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த நெஞ்சங்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாட அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கு கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த சொந்தங்களுக்கும், தான் கூப்பிட்டவுடன் ஓடோடி வரும் 108 துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவர்களது சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரோ என்ற ஒரே நோக்கத்தோடு மண்ணுக்கு பெயர் போன சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட S.கோவில்பட்டி சுயம்பு செகட்டையனார் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி காயமா தம்பி? காயம் இல்லைன்னா ஆடுங்க, காயமா இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காடு மலைகளில் சுற்றி திரிந்த என்னை தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்தில் ஒரு முறையின் வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வனின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன், இறுதி வரை போராடுவேன், இல்லையேல் என் எதிரிகளை கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை விருதுநகர் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை நகர் போலீஸ் கார்த்திக் அவரது சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அடக்க முடியாத கோபமும் அளக்க முடியாத பாசமும் கொண்ட விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவர்களது சண்டியர் காலையா இல்லை தீட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமவிழ்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டீர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்?
தம்பி இல்லையா இல்லையா இந்த பக்கம் எழுப்பி போய விழா கமிட்டி போக போய் விழா கமிட்டி.
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா 9 வீரர்களா? அண்ணே வாழை வெட்டியோ சுண்டியோ எழுதக்கூடாதுன்னு எவ்வளவு வேணா சமட்டிக்கங்க. சீட்டிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று வெறுத்திருந்து பார்ப்போம். அண்ணே சப்ஸ்டிட்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம்னே. காயம் போட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் போடுங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற எங்கள் விழாவிற்கு ரூபாய் 20,001 சிறப்பு பரிசாக வாரி வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர் திரு மு. கோவிந்தராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
பாக்கு வைத்து 10 நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? யார் என்று வெறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ரூபாய் 20,001 வாரி வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் திரு மு கோவிந்தராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
எங்கள் விழாவிற்கு எந்த உதவி வேண்டுமானாலும் இளைஞர்கள் கேட்டவுடன் உடனுக்குடன் உதவி செய்து கொண்டிருக்கின்ற இந்த விழாவிற்கு மேலும் ரூபாய் 20,001 வாரி வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் அண்ணன் திரு கோவிந்தராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாடு போற்றும் நமதாட்டம். நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க வரலாறு சேர்த்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
தம்பி தம்பி அவர் காயமா இருந்தா ஒரு ஆள் இறங்குங்க, சப்ஸ்டியூட் இறங்குங்க. காயமா இருந்தா ஒரு ஆள் மாத்தி இறங்குங்க. ஓகே ஓகே, ஆடுங்க ஆடுங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது அழைப்பை ஏற்ற எங்கள் விழாவிற்கு ரூபாய் 20,001 வாரி வழங்கிய எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்ற
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
விழா குழுவின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவதற்கு கிராம நிர்வாகிகள் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
விருதுநகர் மாவட்டம் என்றாலே அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவர்களது சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
எஸ் கோவில் பட்டி
சுயம்பு செகுட்டு ஐயனார் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
விருதுநகர் மாவட்டம் என்றாலே வீரபாண்டிய கட்டபொம்மன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அருப்புக்கோட்டை நகர் போலீஸ் கார்த்திக் அவரது சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு செகுட்டையனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடந்து விட்டனா வெல்ல போ.
வெல்வது யார்?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டியா சேஃப்டியா ஓடிருங்க.
அண்ணே, ஆரவாரம்லாம் பண்ணக்கூடாது.
இறுதி வரை வெற்றிக்காக போராடிய விருதுநகர்.
நடைபெற்ற சுற்று.